திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சர் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறதா? அமலாக்கத்துறை அதிகாரிகள் பொறுமையாக இருந்தது தற்பொழுது மிகப்பெரிய அளவில் அவர்களே நேரடியாக காவல்துறைகள் மூலமாகவும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் தமிழகத்தில் நடக்கின்ற கொள்ளை கூட்டத்தை பற்றியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடிதம் ஒன்றை எழுதியுள்ள நிலையில் அமைச்சர் துரைமுருகனை கைது செய்ய வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்களும் கூறியுள்ளார். அதாவது தமிழகத்தில் சுமார் 4730 கோடி அளவிற்கு மணல் கொள்ளை நடந்ததாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இது குறித்து ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணையும் நடத்தி வருகிறது. மணல் குவாரிகளில் ஏற்கனவே மத்திய புலனாய்வுத்துறை அமைப்புகள் சோதனைகள் நடத்தி பல ஆவணங்களையும் சேகரித்துள்ளதாக நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. தமிழகத்தில் மணல் கொள்ளை நடந்துள்ளதாகவும் சுமார் 4700 கோடி ரூபாய் அளவிற்கான ஊழல் நடந்திருப்பதாகவும் பல ஆவணங்களையும் அமலாக்கத்துறை தரப்பினர்கள் தமிழக டிஜிபிக்கு கடிதத்தின் மூலமாக கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பணப்பரிவர்த்தனை முறைகேடு தடுப்பு சட்டத்தின் பிரிவின் படி இந்த கடிதத்தை அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளதாகவும் அதில் கடந்த 9 மாதங்களாக அமலாக்கத்துறை நடத்திய விசாரணையில் தமிழகத்தில் 2023 முதல் 2024 காலகட்டத்தில் சட்டவிரோதமாக 23.64 லட்சம் யூனிட் மணல் கொள்ளை அடிக்கப்பட்டதாகவும் குத்தகைக்கு விடப்பட்ட மணல் படுக்கைகளின் மணல் அள்ளும் இயந்திரங்கள் மூலமாக தனியார் ஒப்பந்ததாரர்கள் எப்படி மணலை சட்டவிரோதமாக எடுத்து கொள்ளலாம் என்பதையும் விசாரணை மூலமாகவும் தற்பொழுது அமலாக்கத்துறை தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை விட 10 முதல் 30 மடங்கு அதிகமாக மணலும் எடுத்துள்ளது. ஒரே இடத்தில் 4.9 ஹெக்டேர் மணல் எடுக்கப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. 5 மாவட்டங்களில் 190 ஹெக்டேரில் பரப்பளவில் 28 இடங்களில் மணல் எடுக்க குத்தகைதாரர்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஆனால் அதைவிட 987 ஹெக்டேர் பரப்பளவில் மணல் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழக மாநில அரசிற்கு கடுமையான கண்டனத்தையும் ஆதாரத்துடன் கொடுத்தபோது கூட காவல்துறையினர் கொள்ளையடிப்பவர்களுக்கு உறுதுணையாகத்தான் இருந்திருப்பதாக தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று மீண்டும் தற்பொழுது களத்தில் இறங்கியுள்ளது. அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். காரணம், அவர்தான் நீர்வளத்துறை அமைச்சர். யார் மண்ணை அள்ள வேண்டும் என்று முத்திரை அவர்தான் கொடுப்பார். ஆனால் டெண்டர் வழங்கப்பட்டவர்களை விட அதிகளவு முறைகேடான மணல் கொள்ளை அடிப்பவர்களுக்குத்தான் தற்பொழுது மோசடி செய்பவர்களுக்கும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உறுதுணையாக இருப்பதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.